என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா சின்ன ஷீரடி வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். இதோ இதோ உன் எதிரியின் பலவீனத்தை உனக்கு நான் புரிய வைக்கிறேன். உன் எதிரியை உன்னிடத்திலே மண்டியிட வைக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே வா. நீ உன் மனதிற்குள் சொல்லிக்கொள், வணக்கத்திற்குரிய என் எதிரிகளே வாழ்க என்று சொல். அவர்கள் அவர்கள் வாழ்க என்று நீ சொல். அவர்கள் இல்லை என்று சொன்னால் உனது உழைப்பின் பொழுதுகள் இவ்வளவு நீண்டிருக்காது. வணக்கத்திற்குரிய உன் எதிரிகள் வாழ்க என்று சொல். அவர்கள் இல்லை என்று சொன்னால் உன்னை சுற்றி இருக்கிற மேடு பள்ளங்கள் உனக்கு தெரியாமலே போயிருக்கும். அவர்கள் இல்லை என்று சொன்னால் நீ விழித்துக் கொள்வதற்கு சூரியனுக்கு முந்திருக்க மாட்டாய். வணக்கத்திற்குரிய எதிரிகள் வாழ் என்று சொல். அவர்கள் வாழ்க என்று சொல். அவர்கள் இல்லை என்று சொன்னால் உன் காலடிகளை இவ்வளவு கவனமாக நீ எடுத்து வைத்திருக்க பழகியிருக்க மாட்டாய். பொருளின் மதிப்பு உனக்கு இவ்வளவு புரிந்திருக்காது. வணக்கத்திற்குரிய எதிரிகள் வாழ்க என்று சொல். அவர்கள்தான் உன் வளர்ச்சியின் ரகசிய காரணங்கள். அவர்கள்தான் உனது ரணங்களுக்கு சூடேற்றி சூடேற்றி சுறுசுறுப்பை கொடுத்தவர்கள். அவர்கள்தான் உன்னை குட்டி குட்டி ஒன்றுமில்லாத விஷயத்தை உசுப்பி உசுப்பி நத்தையாய் கிடந்த உன்னை ஆமையாக்கி பூனையாக்கி யானையாக்கிய பெருமைக்கு உரியவர்கள். குழந்தையே, என் அன்பு குழந்தையே, என் ஆசை குழந்தையே, என் அறிவு குழந்தையே, மனித வளர்ச்சியே, மனிதனுடைய வளர்ச்சியே எதிர்ப்பிலும் பகையிலும் இழப்பிலும் சரி செய்யப்படுவதுதான். எதிரிகள் இல்லை என்று சொன்னால் மரத்தடி வாழ்ந்த மனிதன் குகைகளை கண்டிருக்க மாட்டான். குகைக்குள்ளாக அவன் புகுந்திருக்கவே மாட்டான். இருட்டின் துன்பம் இல்லை என்று சொன்னால் நெருப்பும் விளக்கும் அவனுக்கு எப்படி பிறந்திருக்கும்? எதிர்ப்புகள் தான் சரித்திரங்கள், சாதனைகளின் அடிவாரங்கள். அலெக்சாண்டர் இல்லை என்று சொல்லியிருந்தால் ஏது புருஷோத்தமன்? அப்சல் கான் இல்லை என்று சொன்னால் ஏது வீர சிவாஜி? வெள்ளையர்கள் இங்கு வந்திருக்கவில்லை என்று சொன்னால் மகாத்மா காந்தி ஒரு வக்கீலாகவே முடிந்து போயிருப்பார். வணக்கத்திற்கு உரிய எதிரிகள் வாழ்க என்று சொல். உனக்கே உனக்கே ஆச்சரியமான சாதனைகளை செய்ய வைத்து உன்னுடைய மரணத்திற்கு பிறகும் மணம் வீச வைப்பவர்கள் உனது எதிரிகள்தான்.
வாழ்க அவர்கள் என்று சொல். வணக்கத்திற்கு உரிய எதிரிகள் வாழ்க என்று சொல். அன்று அந்த காலத்தில் அப்படி சொன்னார்கள். நான் இந்த காலத்திலும் உனக்கு இதை ஞாபகம் ஊட்டினேன். எதிரிகளை நீ மதித்து கொண்டு வா. எல்லோரும் உன்னை மதித்து கொண்டு வருவார்கள். எல்லோரும் இந்த வழித்துணை சாயப்பா சின்ன சீரடி பக்தனான உன்னை மதித்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.